வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றக்கோரிடாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு செங்கை ரா. மாமல்லன் அவர்கள் தலைமை வகித்தார். தொடர்ந்து இந்திய ஆதிதிராவிடர் பறையர் பேரவையின் தலைவரும் மக்கள் தேசம் கட்சியின் நிறுவனருமான நீலப்புலி சாத்தை பாக்யராஜ் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமாக கு. செல்வபெருந்தகை அவர்கள் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து கண்டன உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புரட்சித் தமிழகம் பறையர் பேரவைத் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசுகையில், தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆணவ படுகொலை நடைபெற்று வருவதாகவும் தமிழகத்தில் நடப்பது ஜனநாயக ஆட்சியா சர்வாதிகார ஆட்சியா என்று தெரியவில்லை என்று கூறினார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாகவும் எனவே இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கூறினார். அதேபோல் தவறு செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி சமூக நீதி பேசி வரும் திராவிட மாடல் அரசு சாதிய வன்மத்தோடு செயல்பட்டு வருவதாகவும் சமூக நீதி பற்றி பேசினால் போதாது, சமூக நீதிக்கான செயல்களை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறினார். எனவே இனிமேல் எந்த தவறும் நடக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் நடக்கிற தொடர் இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்று இன்றைக்கு அம்பேத்கர் இயக்கங்களின் சார்பாக ஒரு மாபெரும் உண்ணாவிரதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த படுகொலை நடக்கிற போது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அரசு ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் போதுமானதாக இருக்கிறது, சிறப்பு சட்டம் தேவையில்லை என்று ஒரு முதலமைச்சர் சொல்கிறார். அதையும் மீறி சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு உங்களுக்கு எண்ணம் இல்லை என்று சொன்னாலும் அந்த எண்ணம் வருகிற வரை, அந்த எண்ணத்தை தோற்றுவிக்கிற வரை இங்கே இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்தும். பொதுவாக இந்த ஆணவ படுகொலையில் பாதிக்கப்படுபவர்கள் பட்டியல் சமூக ஆண்கள் என்பதால் இவர்கள் இதை கேட்கிறார்கள் என்று ஒரு பொது புத்தியில் ஒரு சிந்தனை இருக்கிறது. ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரு பிசி சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆணும் பெண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்படி எல்லா ஒரு ஒரே சமூகத்தில் இருக்கிற ஒரு பணக்கார பெண்ணும் ஒரு மிதமான வசதியில் இருக்கிற ஒரு ஆணும் காதலித்தார்கள் என்பதற்காக தூத்துக்குடியிலே படுகொலை நடந்தது. எனவே இந்த படுகொலைக்கு முக்கிய காரணம் ஒரு சமூக அந்தஸ்து என்று சொல்கிற ஒரு போலி கௌரவம் தான். ஆதலால் பொது அமைதியில் பொது அமைதிக்கு குந்தம் விளைவிக்கிற இத்தகைய செயல்களை தடுப்பதற்கு அரசு ஒரு சிறு சிறப்பு சட்டத்தை இயற்றினால் உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கண்ணகி முருகேசன் இன்ஜினியர் ரெண்டு பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். மா அதாவது சாதி மாதிரி திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக. அந்த வழக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பு இறுதி தீர்ப்பு வருகிறது. அப்படி ஒரு வழக்கு பதினைந்து ஆண்டுகள் இழுத்து நடத்தப்பட்டால் ஒரு பாஞ்சு வருஷம் கழிச்சு அன்னைக்கு கண்ணகி முருகேசன் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா யாருக்கு தெரிய போகுது? எனவே ஒரு இப்ப எப்படி ஈவ்டீசிங்க்கு போக்சோவுக்கு ஒரு சிறப்பு விதிகளை இயற்றி சட்டம் வந்திருக்கிறதோ அதே போல ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்றினால் தொடர்ந்து விசாரணை நடத்தப்படும், அதிலிருந்து ஒரு தண்டனை வழங்கப்படும். அது சமூகத்தை பார்க்கிற இந்த மாதிரி கொலைகள் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் திருந்துவதற்கு கொஞ்சம் வாய்ப்பளிக்கும் என்பதால் இந்த அரசாங்கத்தை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி இத்தகைய போராட்டங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் மீது நாட்டம் செலுத்தவில்லை என்று சொன்னாலும் அரசாங்கம் மீது கவனம் செலுத்துகிற வரை இந்த போராட்டங்கள் தொடரும்.
இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் மக்கள் இயக்கம் சமூக பேரவை அம்பேத்கர் தாசன், அம்பேத்கர் பேரவை அன்புதாசன் உட்பட டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் தலைவர்கள் இந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டனர். உண்ணாவிரதத்தின் நிறைவாக முன்னாள் சபாநாயகரும் இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவருமான சேகு தமிழரசன் அவர்கள் கலந்து கொண்டு உண்ணாவிரதத்தை பழசாறு கொடுத்து முடித்து வைத்தார். இதில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.